கடைசியாக நமக்கு முன்பாக இருக்கிற இந்த பாத்திரம் என்ன பாத்திரம்னா துதியின் பாத்திரம், Cup of Praise என்று சொல்லப்படுகிறது. இது கடைசியாக பருகப்படுகிற பாத்திரம். நாம பருக போகிறதல்ல. வேதத்துல நாம் வாசிக்கும் பொழுது அந்த வசனத்தை மட்டும் வாசிங்க. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 29வது வசனம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 29வது வசனம்.
இது முதல் இந்த திராட்சை பழ ரசத்தை நவமானதாய் உங்களோடே கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
பானம் பண்ணுவதில்லை என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இயேசு கிறிஸ்து சொல்லு எதை அடையாளப்படுத்துறார்னா, மத்திய ஆகாயத்திலே தம்முடைய வருகையை குறித்து இயேசு கிறிஸ்து அவர் அடையாளப்படுத்துகிறார். மத்திய ஆகாயத்துல நவமானதா நாம் குடிக்க போகிறோம், அவரோடு இணைந்து நாம் செல்ல போகிறோம் என்கிறதான அந்த பாக்கியமான நன்மையை அவர் நினைவுபடுத்த இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்பதை இந்த பாத்திரம் நமக்கு காண்பிக்கிறது. அப்போ இந்த பாத்திரத்தை நாம் இப்ப பானம் பண்ண போறது இல்ல. நாம அவருடைய வருகையில் அவரோடு கூட இணைந்து நாம் என்ன செய்ய போகிறோம்? நவமானதாய் நாம் பானம் பண்ண போகிறோம். ஆனா இந்த பாத்திரத்துல நம்ம பங்கெடுக்கணும்னா நாம மூன்றாவது பாத்திரத்துல கட்டாயம் பங்கெடுக்கணும். மூன்றாவது பாத்திரம் மீட்பின் அப்பம், மீட்பின் பாத்திரத்துல பங்கெடுக்காதவர்கள், மீட்கப்படாதவர்கள் நவமான பாத்திரத்துல என்ன செய்ய முடியாது, நம்ம பங்கு பெறும். எனவே நாம இந்த மூன்றாவது பாத்திரமாகி ஆசீர்வாதத்தின் பாத்திரம் ஏன் அதை சொல்றோம்னா, நாம் நிச்சயமாய் அவரை என்ன செய்ய போறோம்? சந்திக்க போகிறோம். எனவே சந்திக்கப்படாத மக்களை குறித்து நமக்கு ஒரு பாரம் உண்டாகட்டும். இந்த பஸ்கா பண்டிகையை நினைவு கூறுகிற, கிறிஸ்துவை நினைவு கூறுகிறதான இந்த நாளிலே நாம் இந்த பாரத்தோடு நம்ம உலகத்திற்குள்ளாக சென்று தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே அவங்க யூதர்கள் என்ன செய்வாங்க, அப்படியே வைத்து விட்டு, நாம் வாசிக்கும் பொழுது, நாம் வாசித்ததான 26ஆம் அதிகாரத்துல மத்தேயு 29, 30வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது,
ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு
அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு
ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள்.
அவர்கள் ஒலிவ மலைக்கு என்ன செய்தார்கள்? புறப்பட்டு போனார்கள். என்ன ஸ்தோத்திர பாடல்னா, 136ஆம் சங்கீதமாகிய அந்த பெரிய அல்லேலூயா பாடல்ல தான் என்ன செய்வாங்க, வழக்கமாக அவர்கள் பாடுவது வழக்கம். எனவே நாமும் அவரை மகிமைப்படுத்தி இந்த உலகத்துக்குள்ளாக அவருடைய ராஜ்யத்தை நாம் உயர்த்தி அவருடைய வார்த்தையை சொல்லி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நாம் இருப்பதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. நம்முடைய ஏக்கம், நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய ஆசை எல்லாமே என் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து என்கிற அந்த நாமத்துக்கு நாம் வாழ்வதே நம்முடைய லட்சியமாக இருக்கட்டும். கர்த்தர் நம்மை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you.